பாழடைந்த கோவில்களை கனவில் காண்பது நல்லதா கெட்டதா? பாழடைந்த கோவில்களை கனவுல கண்டீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தீமைகள் தாங்க நடந்திருக்கு. பொதுவாக பாழடைந்த மண்டபத்தை கனவுல காணும்போது நீங்கள் எந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்களோ அந்த தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் ஏற்படும், சில அவமானங்கள் ஏற்படும், உங்களை யாருமே சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் நடக்கும். ஒரு சிலருக்கு இதே கனவு ஏதாவது பழைய காலத்து கோவில்களை நீங்கள் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரியும் இருக்கும். கனவுல பாழடைஞ்ச கோவிலை கண்டா செய்யும் தொழிலில் நஷ்டம், தோல்வி உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனாலும் அந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற குளத்துல தலை முழுகிறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களை பிடிச்ச பீடை விலகிருச்சு, உங்களுடைய நஷ்டங்கள் விலகிருச்சு, இனிமேல் நல்லதே நடக்கும் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலகிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாழடைந்த கோவிலை கனவுல பார்த்தீங்கன்னா பயணங்களால் உங்களுக்கு தீமையும் கெட்ட பேரும் ஏற்படும். அந்த மாதிரி பாழடைஞ்ச கோவிலுக்குள்ள உள்ள போகக்கூட முடியாம தடை ஏற்படுது அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தவிக்க போறீங்க, அதுக்கு முன்னெச்சரிக்கை தான் இது அப்படின்னு அர்த்தம்.